ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற குரூப் ஃபோரோட கொஸ்டின் தான் பார்த்துட்ருக்கோம். இது புக்கில் எங்கே இருக்குது, சிலபஸில் எங்கே கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் கேள்வி பார்த்தோம் அப்படின்னா, மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. கூகை கூவும், கூகை குணுகும், கூகை குழறும், கூகை அலறும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது சரியான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா கூகை அப்படிங்கிறது குழறும், அதுதான் சரி இல்லையா? குயில் கூவும், புறா குணுகும், ஆந்தை அலறும். மற்ற ஆப்ஷன்ஸுக்கும் நம்ம புக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து எட்டாம் வகுப்பு tamil புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பேஜ் நம்பர் டுவெண்ட்டியில் கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குழறும் அப்படிங்கிறது இதுதான் நமக்கு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது வந்து நம்முடைய சிலபஸில் எங்கே கவர் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய சிலபஸில் பகுதி இலக்கணத்தில் நம்பர் சிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிழை திருத்தம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரபு பிழைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அந்த டாப்பிக்லேருந்து தான் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்வியும் நம்ம புக்கில் எங்கே கவர் ஆகுது, சிலபஸில் எந்த டாப்பிக்கில் கவர் ஆகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவாக ஷார்ட்டாக வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.